வணக்கம் ப்ரோ.
வணக்கங்கண்ணா.
அண்ணா நம்ம கடை பேருங்க ப்ரோ.
நம்ம கடை பேர் பாத்தீங்கன்னா KS டெக்ஸ்ங்கண்ணா.
ஓகே, நம்ம கடை எங்க ப்ரோ ஆரம்பிச்சிருக்கு?
நம்ம கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க் இறங்கினீங்கன்னா நேரா வந்தீங்கன்னா பெரிய மாரியம்மன் கோயில் இருக்குங்கண்ணா. பெரிய மாரியம்மன் கோயிலுக்கு ஆப்போசிட்ல SRM ஒன்று இருக்குங்கண்ணா. அதுக்கு சேர்ந்த மாதிரி காமராஜர் ஸ்ட்ரீட்னு ஒரு ரோடு போங்கண்ணா. அதுல கொஞ்சம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் முன்னாடி வந்தீங்கன்னா அங்காள பரமேஸ்வரன் கோயில்னு ஒரு கோயில் இருக்குங்கண்ணா. அதுக்கு லெஃப்ட் சைட்ல பாத்தீங்கன்னா நம்ம கடை இருக்குங்கண்ணா. வரவேற்பே பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமா பட்டு வச்சு ஆரம்பிச்சிருக்கோம். எந்த கடையிலுமே இந்த மாதிரி இல்லைன்னா வரவேற்பே பட்டு வச்சு ஆரம்பிச்சிருக்கோங்கண்ணா.
ப்ரோ, இந்த தீபாவளிக்கு நம்ம ஷாப்ல என்ன ப்ரோ இப்ப ஆஃபர்?
நான் இந்த தீபாவளிக்கு பிரம்மாண்டமான அதிரடியான சரவடியான ஆஃபர் இறக்கியிருக்கோம். ஈரோடு மார்க்கெட்ல எங்கேயுமே இந்த ஆஃபர் கிடையவே கிடையாது. நம்ம கேஎஸ்டெக்ஸ்ல இந்த ஆஃபர் போயிட்டு இருக்கு. வாங்க இந்த ஆஃபர் என்னன்னு காட்டுறேன், அப்படியே பாருங்க.
ப்ரோ அந்த தீபாவளி ஆஃபர் கொஞ்சம் சொல்றேன்னு சொன்னீங்க, சொல்லுங்க ப்ரோ.
சொல்றேன் நான் இப்ப பாருங்கண்ணா. தீபாவளிக்காக அதிரடியான சரவடியான பிரம்மாண்டமான ஆஃபர் இறக்கி இருக்குங்கண்ணா. ஈரோடு மார்க்கெட்ல எங்கேயுமே இந்த ஆஃபர் கிடையவே கிடையாது. நம்ம கேஎஸ்டெக்ஸ்ல இந்த ஆஃபர் அவைலபிளா இருக்குன்னா பூனம் சாரி 1 ரூபாய்க்கு தரேன்.
வெறும் ஒரு ரூபாய்க்கு,
வெறும் 1 ரூபா. பூனம் சாரி 1 ரூபா. இங்க பாருங்க, பூனம் சாரி 1 ரூபா. எந்த பூனம் சாரி எடுத்தாலும் 1 ரூபாய்க்கு தந்துட்டு இருக்கோம். இங்க பாருங்க எவ்வளவு எவ்வளவு குமிச்சு வச்சிருக்கு பாத்தீங்களா? ஆமாண்ணா, வெறும் 1 ரூபா. ஃபுல்லா பாருங்க, வெறும் 1 ரூபா. பூனம் சாரி 1 ரூபா. எந்த சாரி எடுத்தாலும் 1 ரூபா. அது மட்டும் இல்ல, நம்மள்ட்ட பாத்தீங்கன்னா காட்டன் சாரி கேட்லாக் கூட 1 ரூபா.
வெறும் ஒரு ரூபா,
வெறும் 1 ரூபா. கேட்லாக் கூட வெறும் 1 ரூபா. அங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? வெறும் 1 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க எவ்வளவு செமையா இருக்கு. வெறும் 1 ரூபானா வெறும் 1 ரூபா. ஈரோடு மார்க்கெட்ல எங்கேயுமே கிடைக்கவே கிடைக்காது. எந்த கடையிலுமே இந்த ஆஃபர் கிடையாது. தீபாவளிக்காக நம்ம கடையில கேஎஸ் டெக்ஸ்ல வெறும் 1 ரூபா. ஆமாங்கண்ணா, 1 ரூபா. அது மட்டும் இல்ல, பட்டு சேலை, பட்டு சேலை 1 ரூபாய்க்கு தரேன்.
அது ஒரு ரூபாய்க்கு,
பட்டு சேலை 1 ரூபா. இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? பட்டு சேலை 1 ரூபா. இங்க பாருங்க எல்லாமே காட்டுறேன் பாருங்க. பட்டு சேலை 1 ரூபா. அது மட்டும் இல்ல, கிரேப் சேலை 1 ரூபா.
அது ஒரு ரூபா,
கிரேப் சேலை 1 ரூபா. அங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? எல்லா விதமான கிரேப் சாரி 1 ரூபா.
வெறும் ஒரு ரூபாய்க்கு,
ஆமா, வெறும் 1 ரூபா. நல்லா கேட்டுக்கோங்க, கிரேப் சாரி 1 ரூபா. எந்த சாரி எடுத்தாலும் 1 ரூபா. எந்த சாரி எடுத்தாலும் 1 ரூபா. தீபாவளிக்காக பிரம்மாண்டமான ஆஃபரு. ஈரோடு மார்க்கெட்ல எந்த கடையிலும் கிடையவே கிடையாது. நம்ம கேஎஸ் டெக்ஸ்ல இந்த ஆஃபர் அவைலபிள் இருக்கு. இந்த 4 இதுல எது எடுத்தாலும் 1 ரூபாய்க்கு தரங்கண்ணா.
வெறும் ஒரு ரூபாய்க்கு.
ஆமாங்கண்ணா, வெறும் 1 ரூபாய்க்கு தரேண்ணா. இந்த ஆஃபர் ஃபுல்லா நீங்க பாக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சென்டர்ல இல்லைன்னா லாஸ்ட்ல இந்த ஆஃபர் எதுக்கு நான் சொல்றேன், ஃபுல்லா பார்த்து எல்லாமே தெரிஞ்சுக்கோங்கண்ணா. இது மட்டும் இல்ல, லேடிஸ் தேவையான A to Z எல்லாமே நம்மள்ட்டே இருக்குங்கண்ணா. ஈரோடு வந்தீங்கன்னா அந்த கடை போகணும் இந்த கடை போகணும் அவசியமே இல்லை. நேரா பன்னீர்செல்வம் பார்க் வாங்க, நம்ம கடை கேஎஸ் டெக்ஸ் வாங்கினா லேடிஸ்க்கு தேவையான A to Z எல்லாமே நம்ம கடையில இருக்கு. நம்ம கடையில மினிமம் பர்ச்சேஸ் பாத்தீங்கன்னா 5000 ரூபாய்க்கு பண்ணணுங்கண்ணா. மினிமம் பர்ச்சேஸ் 5000 ரூபா. அந்த ஆஃபர்ல சென்டர்ல சொல்லுவேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கண்ணா.
இப்ப இந்த தீபாவளி கலெக்ஷன்ல நம்ம என்ன ப்ரோ பார்க்க போறோம்?
இப்ப நம்மள்ட்ட பாத்தீங்கன்னா வெறும் 50 ரூபாய்க்கு சாரீஸ் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
என்ன ப்ரோ 50 ரூபாய்க்கா?
ஆமாங்கண்ணா, வெறும் 50 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க.
வா, பயங்கரமா இருக்கே.
பாருங்கண்ணா எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. வெறும் 50 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம் பாருங்க.
எல்லாமே different different colour, different different டிசைன்ல 50 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இதே நம்ம கவர் பேக்கிங்கோட வெறும் 55 ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா.
ஓ, கவர் பேக்கிங் கூட வெறும் 55க்கு.
ஆமாங்கண்ணா, கவர் பேக்கிங்கோட வெறும் 55 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோங்கண்ணா.
என்ன ப்ரோ செம்மையா இல்ல?
ஆமாண்ணா, தீபாவளிக்காக பிரம்மாண்டமான ஆஃபர் போயிட்டு இருக்குண்ணா. இந்த மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா கட்டாதான் எடுத்துக்கணும். இந்த கட்டில ஒரு பீஸ், அந்த கட்டில ஒரு பீஸ், அந்த மாதிரி எடுத்துக்கூடாது.
ஓகே.
ஆனா கட்டு செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓ, கட்.
1000 பீஸ் 10,000 பீஸ் வேணாலும் ரெடி ஸ்டாக் இருக்கு. இங்க மட்டும் தான் இருக்குன்னு நினைக்காதீங்க. இங்க பாருங்க, மலை மாதிரி பேல்லாம் குமிச்சு வச்சிருக்கோம். ஃபுல்லாவே இருக்கும். வந்தீங்கன்னா ஒரு அல்ல அள்ளிட்டு போயிடலாங்கண்ணா.
என்ன ப்ரோ இவ்வளோ கூச்சி வச்சிருக்கீங்க?
ஆமாங்கண்ணா, எல்லாம் தீபாவளிக்காக ஆஃபர்லாம் போட்டுட்டு இருக்கோங்கண்ணா. கடை வைக்கிறவங்களாம் நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்ப வந்தீங்கன்னா நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நேர்ல வந்தீங்கன்னா உங்களுக்கு பெட்டரா இருக்குங்கண்ணா.
Super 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 bro. Bro அடுத்தது என்ன ப்ரோ பார்க்க போறோம்?
இப்ப நம்ம அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா பூனம் சாரீஸ் பார்க்க போறோங்கண்ணா.
ஓகே, வெறும் 70க்குங்களா?
வெறும் 70 ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா. வெறும் 70 ரூபாய்க்கு இந்த ஆஃபர் ஈரோட்ல எந்த கடையிலுமே கிடையாது. நம்ம கேஎஸ் டெக்ஸ்ல அவைலபிளா இருக்குன்னா வெறும் 70 ரூபா. பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ல தான் வரும். இப்ப எல்லாம் குமிச்சு வச்சிருக்கோம்னா வந்தீங்கன்னா ஒரு அல்ல அள்ளிட்டு போயிடலாங்கண்ணா.
உங்கள்கிட்ட Super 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 bro. இந்த தீபாவளி நம்ம கேஎஸோட தான் நினைக்க பாருங்க.
ஆமா, இப்ப நம்ம அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா கிரேப் சாரி பார்க்க போறோங்கண்ணா.
சூப்பர் சூப்பர். அடுத்தது என்ன ப்ரோ பார்க்க போறோம்? Okay bro,
வெறும் 90 ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா.
கிரேப் சாரி
வெறும் 90 ரூபாய். ஈரோட்ல மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா 150 180 போற ரேட்டு வெறும் 90 ரூபாய்க்கு நம்ம கேஎஸ் டெக்ஸ்ல அவைலபிளா இருக்கு. எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா?
பயங்கரமா இருக்கு ப்ரோ.
ஆமாங்கண்ணா, சைனிங்கா இருக்கு பாருங்க. எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? ஒன்னொண்ணுமே வேற வேற கலரு வேற வேற டிசைன்ல தான் இருக்கும். இதுவுமே பாத்தீங்கன்னா நீங்க கரெக்டா தான் எடுத்துக்கணும் அவசியம் இல்லைண்ணா. செலக்ட் பண்ணி பொறுமையா செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாம் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. ஒன்னொன்னா காட்டுற பாருங்க எப்படி இருக்கா பாருங்க.
இப்போ பயங்கரமா இருக்கு ப்ரோ. எல்லாமே செம்ம யூனிக்கா இருக்கு பாருங்க ஒவ்வொரு கலரும்.
ஆமாங்கண்ணா, வெறும் 90 ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா. வேற எங்கேயுமே இந்த ஆஃபர் இருக்காதுங்கண்ணா. நல்லா கவனிச்சுக்கோங்க. வெறும் 90 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். தீபாவளி ஆஃபரை பட்டாசு மாதிரி வெடிக்கும் போது வெறும் 90 ரூபாய்க்கு. இந்த வீடியோ பார்த்து எத்தனை பேர் வரீங்கன்னு தெரியல. யாரும் சொன்னா நம்ப மாட்டீங்க. நேர்ல ஒண்ணு வீடியோல ஒண்ணு பேசுற பேச்சே இல்ல. வெறும் 90 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
பயங்கரம் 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 ப்ரோ.
வெறும் 90 ரூபாய் ஃபுல்லாவே எடுத்துக்கலாங்கண்ணா. கிரேப் சரி வெறும் 90 ரூபா. நீங்க எந்த channel வேணா பாருங்க, எந்த கடை வேணா பாருங்க, எங்கேயுமே 90 ரூபாய்க்கு கிரேப் சரி கடையவே கிடையாது.
Super
நம்ம கேஎஸ் டெக்ஸ்ல தீபாவளி ஆஃபரா வெறும் 90 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
super super. அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாங்களா?
பாக்கலாங்கண்ணா. பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஃபேன்சி சாரி பார்க்க போறோங்கண்ணா. வெறும் 120 ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா.
வெறும் 120ங்களா?
வெறும் 120ங்க. பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? எல்லாமே எம்ப்ராய்டிங் ஒர்க்கு, ஸ்டோன் ஒர்க்கு எல்லாம் வச்சதே இருக்கு. 120 ரூபா காட்டுறேன் பாருங்க. ஒரு சாரி 120 ரூபா காட்டுறேன் பாருங்க. பிரிச்சு காட்டுறேன் எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க. வெறும் 120 ரூபாங்கண்ணா. ஸ்டோன் ஒர்க்லாம் ஹெவியா வச்சிருக்கு பாருங்க. எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? ஆமாங்கண்ணா, வெறும் 120 ரூபாய்க்கு ஃபேன்சி சாரி எங்கேயுமே கிடைக்காது. நம்ம கேஎஸ் டெக்ஸ்ல இந்த ஆஃபர் அவைலபிளா இருக்குங்கண்ணா. தீபாவளிக்காகங்கண்ணா வெறும் 120 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. ஆமாங்கண்ணா, 120க்கே ஃபேன்சி சாரி எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா?
பயங்கரமா இருக்கு.
வந்தீங்கன்னா ஒரு அல்லு அள்ளிட்டு போயிடலாம்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம். நீங்க இதுதான் எடுக்கணும் அதெல்லாம் எடுக்கணும் நான் கம்பல்லாம் பண்ண மாட்டோம். நீங்க உட்காருங்க, இது எல்லாத்தையும் கூட நான் எடுத்து போறேன். ஒன்னொன்னா பார்த்து எது பிடிச்சிருக்கோ பொறுமையா மனசுக்கு ஏத்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்ப நீங்க ஒரு 5000 ரூபா இதான் எடுக்கணும்னு வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கேஎஸ் டெக்ஸுக்கு வந்தீங்கன்னா 5000 ரூபாய்க்கு எடுக்க மாட்டீங்க, 15,000 ரூபாய்க்கு மினிமம் எடுத்துறீங்க. ஏன்னா நம்ம கலெக்ஷன்ஸ்ல அவ்வளவு சூப்பரா வச்சுட்டு இருக்கோங்கண்ணா. அது இல்லாம தீபாவளிக்காக நிறைய ஆஃபர்லாம் போட்டுட்டு இருக்கோம். யாரும் நேர்ல ஒண்ணு பேசுவாங்க, வீடியோல ஒண்ணு பேசுவாங்க, யூடியூப் பார்த்தா வரவே கூடாதுன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. நம்ம கேஎஸ் டெக்ஸ்ல நியாயமா இருப்போம், எல்லாமே ஒரே விலையில கொடுத்துட்டு இருக்கோம். வாங்க ஒரு அல்ல அள்ளிட்டு போயிடலாங்கண்ணா.
ஓகே ப்ரோ, அடுத்து என்ன ப்ரோ பார்க்க போறோம்?
நான் இப்ப அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா பூனம் சாரி பார்க்க போறோங்கண்ணா.
பூனம் சாரி
ஆமாங்கண்ணா, திருப்பி பூனம் சாரி பார்க்க போறோம். வெறும் 100 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
100 ரூபாய்க்கு
ஆமாண்ணா, 100 ரூபாய்க்கு பூனம் சாரி எங்கேயுமே கிடையாது. பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா?
பயங்கரமா இருக்கு ப்ரோ.
வெறும் 100 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம் பாருங்க.
இது எல்லாமே பூனம் சாரி தான்.
எல்லாமே இது எல்லாமே பூனம் சாரி தாங்கண்ணா.
எல்லாமே பாத்தீங்கன்னா 100 ரூபா தான்.
ஆமாங்கண்ணா, எல்லாமே 100 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
கடல் போல குவிச்சு வச்சிருப்பீங்க.
ஆமாங்கண்ணா, கடல் போல குமிச்சு வச்சிருக்கோம்னா சூப்பரா இருக்குங்கண்ணா. அது வச்சு ரேட்டு குறைச்சு நாங்க கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. கேஎஸ் டெக்ஸ்ல இந்த ஆஃபர் அவைலபிளா இருக்குங்கண்ணா. வந்தீங்கன்னா ஒரு அல்ல அள்ளிட்டு போயிடலாம். இப்ப நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா சாஃப்ட் காட்டன் பார்க்க போறோம்னா, வெயிட்லெஸ்ஸான காட்டன்.
ஓகே,
பாருங்க, கையில வச்சா நிக்கிதா பாருங்க, எப்படி கீழே போகுது பாத்தீங்க. வெயிட்டே கிடையாதுன்னா வெயிட்லெஸ் காட்டன் சார் எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா?
பயங்கரமா இருக்கு ப்ரோ.
ஆமாங்கண்ணா, வெறும் 120 ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா. ஆமாங்கண்ணா, வெறும் 120 ரூபா. கலர்ஸ்லாம் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? உங்களுக்காக ஒண்ணு ஓபன் பண்ணி காட்டுற பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க. வெறும் 120 ரூபாய்க்கு ஈரோடு மார்க்கெட்லயே எங்கேயுமே கிடைக்காது. நம்ம கேஎஸ் டெக்ஸ்ல இந்த ஆஃபர் அவைலபிளா இருக்குங்கண்ணா. தீபாவளிக்காக இந்த ஆஃபர் போட்டிருக்கோம். முடிஞ்ச அளவு எல்லாருமே சீக்கிரமா வந்து எடுத்துக்கோங்க. இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? சாரி லென்த் வருமானலாம் பாக்காதீங்க, 5.5 மீட்டர் பக்காவா இருக்குங்கண்ணா. வெறும் 120 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. Soft cotton, weightless cotton. ஆமாங்கண்ணா, மேல போட்டா இருக்கிறதே தெரியாதுன்னா அவ்வளோ வெயிட்லெஸ்ஸா இருக்கும். எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்கன்னா. வெறும் 120 ரூபாய்க்கு 5.5 மீட்டர் தாராளமா வருங்கண்ணா. கம்மிலாம் வராது. 120 ரூபாய்க்கு முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே சீக்கிரமா வாங்க. ஆஃபர்லாம் நிறைய போட்டுட்டு இருக்கோம். எல்லாம் நிறைய வந்து அள்ளிட்டு தான் போயிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் நம்மள்ட்ட அவைலபிளா இருக்குண்ணா. எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? இது வெறும் 80 ரூபாய்க்கு தரோங்கண்ணா.
வெறும் 80 ரூபாய்க்கு தரீங்களா?
வெறும் 80 ரூபா. நான் சொன்னா நம்ப மாட்டீங்க. வெறும் 80 ரூபாய்க்கு இந்த காட்டன் சாரி கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
எப்படி கொடுக்குறீங்களே?
ஆமாங்கண்ணா, நம்ம கடைக்கு வர கஸ்டமருக்காக ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? 80 ரூபாய்க்கு காட்டன் சாரீஸ் நம்ம கடையில அவைலபிளா இருக்கு. எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. எல்லாத்தையுமே காட்டுறேன், ஒரு ஒரு டிசைனா காட்டுறேன். எல்லாத்தையுமே பாருங்க எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு பாத்தீங்களா? ஒரு சாரி ஓப்பன் கூட பண்ணி காட்டுறேன் பாருங்கண்ணா. எல்லாமே காட்டன் சாரி தானா. நம்மள்ட்ட 10-20 டிஃபரன்ஸ்ல நிறைய சாரீஸ் இருக்குங்கண்ணா. இங்க பாருங்க, காட்டன் சாரி தான். வெறும் 80 ரூபா சொன்னா நம்புவீங்களா? வெறும் 80 ரூபா.
எப்படிங்க?
வெறும் 80 ரூபாய்க்கு நம்ம கடைக்கு வர கஸ்டமருக்காக கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ஆஃபர் எங்கேயுமே ஈரோட்ல கிடையாது, நம்ம கேஎஸ் டெக்ஸ்ல அவைலபிளா இருக்கு பாத்தீங்களா. வெறும் 80 ரூபா. சூப்பரா இருக்குன்னா. இங்க பாத்தீங்கன்னா இப்ப ரேட் எல்லாம் தெரியல அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிட்டோங்கன்னு கேளுங்கண்ணா. எல்லாமே 80 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இங்க இருக்கிறது எல்லாமே 80 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இதுவும் காட்டன் சரி. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி காட்டன் பாத்தீங்கன்னா 100 ரூபாங்கண்ணா.
100 ரூபாய்க்கு.
ஆமாண்ணா, 100 ரூபாய்க்கு எம்ப்ராய்டிங் ஒர்க்கோட பாத்தீங்களா எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? வெறும் 100 ரூபாய்க்கு கொடுத்துட்டோம். பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க, வெறும் 100 ரூபா. இதுல எது எடுத்தாலும் 100 ரூபா, எது எடுத்தாலும் 100 ரூபா,
வா, எல்லாம் 100 ரூபா தான்.
எல்லாமே 100 ரூபானா எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. ஒரு ஒரு கலெக்ஷனும் அப்படியே ஒரு ஒரு கலெக்ஷனா காட்டுங்கன்னா பாப்போம். வெறும் 100 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா இந்த ஆஃபர்.
Super super bro.
அப்படியே வாங்கண்ணா, இந்தாண்ட வாங்க. ரூபாய்க்கு பட்டு நல்லா கவனிங்க, 100 ரூபாய்க்கு பட்டு ஈரோட்ல எங்கேயுமே கிடையாது. நம்ம கேஎஸ் டெக்ஸ்ல கடைக்கு வர கஸ்டமருக்காக 100 ரூபாய்க்கு பட்டு கொடுத்துருக்கோம்.
100 ரூபாய்க்கு
ஆமாங்கண்ணா, 100 ரூபாய்க்கு பட்டு எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? எல்லாமே சூப்பரா இருக்கும். ஆமாண்ணா, இந்த சாரில 100 ரூபான்னு சாரா நம்புவீங்களா? பட்டு சாரி 100 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
பயங்கரமா இருக்கு ப்ரோ.
ஆமாங்கண்ணா, வெறும் 100 ரூபாய்க்கு கொடுத்துருங்க. பாருங்க, நான் கலெக்ஷன்ஸ் அப்படியே காட்டுங்க பாப்போம்.
வா,
மழை மாதிரி இருக்குங்கண்ணா. எல்லாம் நிறைய வந்து அள்ளிட்டு போயிட்டாங்க. வாய்ப்பை விட்டுறாதீங்க. தீபாவளிக்காக ஆஃபர் போட்டிருக்கோம், பிரம்மாண்டமான ஆஃபரு. வந்தீங்கன்னா ஒரு அள்ளு அள்ளிட்டு போயிடலாங்கண்ணா.
அப்படியே பாருங்க, லைன் ஃபுல்லா வச்சிருக்காங்க.
ஆமாங்கண்ணா, எல்லாம் குமிச்சு வச்சிருக்கோண்ணா. இங்க இருக்கிறத பாத்தீங்க எல்லாமே வந்துட்டு லோ ரேட் சாரீஸ் தானே இருக்கு நம்மள்ட்ட இப்ப மேல இருக்கிறதெல்லாம். இப்ப நம்ம அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா மினிமமான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்க ரேட்ல இருக்க சாரீஸ் எல்லாமே பார்க்கலாங்கண்ணா. என்னால இந்த 10 நிமிஷம் வீடியோல ஃபுல்லா காட்ட முடியாது. என்னால முடிஞ்சதை 1% காட்டுறேன். இப்ப நான் காமிச்சது எல்லாமே 1%. நேர்ல வந்தீங்கன்னா கடல் மாதிரி இருக்கு, அல்லெல்லாம் குறையவே குறையாது, வந்துகிட்டே இருக்கும். பாத்தீங்களா, அங்க தீர தீர இங்க பேல் ரெடியா இருக்கு, தீர தீர பேல் ரெடியா இருக்கு.
ரெடியா இருக்கு.
பசங்க வருவாங்க, கவர் போடுவாங்க, அடிக்கிட்டே இருப்பாங்க, குமிச்சு வச்சுட்டே இருப்பாங்க. ஃபுல்லா பேல் ரெடியா இருக்கு. இன்னமும் நிறைய ஆஃபர் போடுறோம். எல்லாம் நேர்ல வாங்க, ஒரே ஒரு டைம் நேர்ல வாங்க, மெட்டீரியல் பாத்துக்கோங்க. அடுத்த டைம்லாம் நீங்க பாத்தீங்கன்னா வீடியோ கால்ல பண்ணீங்கன்னா நம்ம அதுவும் பண்ணிக்கிறோம்னா. நம்மள்ட்ட மினிமம் பர்ச்சேஸ் பாத்தீங்கன்னா 5000 ரூபாய்க்கு பண்ணணுங்கண்ணா.
ஓ, 5000 ரூபாய்க்கு.
ஆமாங்கண்ணா, 5000 ரூபாய்க்கே தந்துட்டு இருக்கோங்கண்ணா. இது மட்டும் தான் எடுக்கணும் அப்படிலாம் எதுவுமே கட்டாயம்லாம் கிடையவே கிடையாது. எல்லாம் கலந்து கூட 5000 ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்கண்ணா.
போனா சரி, கேஷ் சரி.
ஆமாங்கண்ணா, எது வேணா லெக்கின்ஸ், பட்டியாலா, இன்னர்ஸ் எது வேணா கலந்து ஒரு 5000 ரூபாய்க்கு கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்கண்ணா. அதுக்கு தகுந்த ஆஃபர்லாம் இருக்குண்ணா.
10 10 பீஸ் எடுத்தா கூட வந்துருமா?
ஆமாங்கண்ணா, 10 10 பீஸ் ஒரு சேலைக்கு 10 10 எடுத்தா கூட வந்துருங்கண்ணா. 5000 ரூபாய்க்கு தகுந்த ஆஃபர்லாம் நிறைய இருக்கு. நான் வாங்க சொல்றேன், அடுத்தடுத்து அப்படியே பாக்கலாங்கண்ணா. வாங்க. நான் இப்ப நம்ம பாத்தீங்கன்னா தீபாவளி ஆஃபர் பார்க்க போறோங்கண்ணா. சூப்பரான ஒரு ஆஃபர் இருக்குங்கண்ணா. நீங்க எந்த பூனம் சாரி எடுத்தாலும் 100 ரூபா.
100 ரூபாய்க்கு,
ஆமாங்கண்ணா, வெறும் 100 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இங்க பாருங்க, இது ஃபுல்லாவே அடுக்கி வச்சிருக்கேன். எந்த பூனம் சாரி எடுத்தாலும் 100 ரூபாய்க்கு தான்.
வெறும் 100 ரூபாய்க்கு.
ஆமாங்கண்ணா, வெறும் 100 ரூபா. அது மட்டும் இல்லைன்னா காட்டன் சாரி எடுத்தாலும் 100 ரூபா. கேட்லாக் கூட வந்துருங்கண்ணா.
கேட்டா கூட வந்துடும்.
கேட்லாக் கூட வெறும் 100 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்னா நம்ம கேஎஸ் டெக்ஸ்ல இந்த ஆஃபர் அவைலபிளா இருக்கு. இங்க பாருங்க, இது ஃபுல்லாவே காட்டன் சாரி வெறும் 100 ரூபாய்க்கு இல்லைனா 100 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லைன்னா பட்டு சாரி 100 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
பட்டு சாரி 100 ரூபாய்க்கு.
ஆமாங்கண்ணா, பட்டு சாரி 100 ரூபாய்க்கு கொடுக்குறோம். எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? பட்டு சாரி 100 ரூபா. அது மட்டும் இல்ல, கிரேப் சாரி 100 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
கிரேப் சாரி 100 ரூபாய்க்கு.
ஆமாண்ணா, கிரேப் சாரி 100 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? இது ஃபுல்லாவே கிரேப் சாரி தாங்கண்ணா. இந்த ரெண்டு அட்டி ஃபுல்லாவே கிரேப் சாரி தான். இந்த ரேக்ல நீங்க எந்த சாரீஸ் எடுத்தாலுமே வெறும் 100 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
ஆமாங்கண்ணா, 100 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இந்த ஆஃபர் எங்கேயுமே கிடையாது. நம்ம கேஎஸ்எக்ஸ்ல அவைலபிளா இருக்குங்கண்ணா. இந்த ரேக் ஃபுல்லா அப்படியே காட்டுங்கண்ணா பாப்போம். வெறும் 100 ரூபாய்க்கு கொடுத்துருக்கேன். எது எடுத்தாலும் 100 ரூபா, எது எடுத்தாலும் 100 ரூபா. பூனம் எடுத்தாலும் 100 ரூபா, காட்டன் எடுத்தாலும் 100 ரூபா, பட்டு எடுத்தாலும் 100 ரூபா, கிரேப் எடுத்தாலும் 100 ரூபா. இந்த ஆஃபர் தீபாவளிக்காக போட்டிருக்கோம்னா யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் கஷ்டப்படுவீங்க.
பயங்கரம் பயங்கரம்.
சீக்கிரமா வந்து எல்லாம் அள்ளிட்டு போயிருங்கண்ணா. பூனம் சாரி வித் பிளவுஸோட பாத்துட்டு இருக்கோங்கண்ணா.
பிளவுஸோட
ஆமாங்கண்ணா, பூனம் சாரி வித் பிளவுஸோட வெறும் 140 ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா.
வெறும் 140.
வெறும் 140. எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா?
பயங்கரமா இருக்கு ப்ரோ.
வித் பிளவுஸோட வந்துருங்கண்ணா. வெறும் 140 ரூபாய்க்கு பூனம் சாரி கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. ஈரோட்ல எங்கேயுமே கிடையாது இந்த ஆஃபரு. நம்ம KS6ல மட்டும்தானே அவைலபிளா இருக்குது. எல்லாமே பூனம் சாரி தாங்கண்ணா. டிசைன்ஸ்லாம் எவ்வளவு வச்சிருக்கோம் பாருங்க. வந்தீங்கன்னா பார்த்து பிடிச்சதை எடுத்துக்கலாங்கண்ணா. எல்லாமே சூப்பரா இருக்கும். எதுலையுமே டேமேஜஸ்லாம் எதுவுமே கிடையாதுண்ணா. வெறும் 140 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோங்கண்ணா.
வெறும் 140 ரூபாய்.
வெறும் 140 ரூபா சூப்பரா இருக்குங்கண்ணா. அது மட்டும் இல்லைண்ணா, இப்ப நம்ம வீட்டுல ஒரு கல்யாணம், காது குத்து ஃபங்க்ஷனு அந்த மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுக்கறதோட இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு கொடுக்கலாம்ண்ணா. சூப்பரா இருக்கும். வெறும் 150 ரூபா, 10 ரூபா வித்தியாசம்.
பாக்ஸ் போட்டு பண்ணி கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்கண்ணா, 150 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சூப்பரா இருக்கு பாத்தீங்களா?
Super super.
பாக்ஸோட வந்துரும். இது கூட நீங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்கண்ணா. உள்ள இருக்க சாரீஸ்லாம் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாக்ஸ் போட்டு வெறும் 10 ரூபா தானே சேர்த்து வரும். வெறும் 150 ரூபா தானே வரும்.
150 ரூபாய்க்கு.
ஆமாண்ணா, 150 ரூபா பாக்ஸ் மட்டும் தான் காசு. அந்த உள்ள இருக்க பொருளுக்கு காசு கிடையாது. வெறும் 150 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
Super super bro.
10 ரூபா தான் சேர்த்து வரும். அப்படி வேணாம்னா நீங்க இதுலயே கூட எடுத்துக்கலாம்ண்ணா. 140 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதுவும் வித் பிளவுஸ் தான், இதுவும் வித் பிளவுஸ் தாங்கண்ணா. பார்க்க போறது பாத்தீங்கன்னா காட்டன் சாரி பார்க்க போறோங்கண்ணா. வித் பிளவுஸோட வெறும் 170 ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா.
வெறும் 170
வெறும் 170 ரூபாய். எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? வித் பிளவுஸோட 170 ரூபாய்க்கு கொடுங்கண்ணா. இந்த செக்ஷன் ஃபுல்லாவே காட்டன் சாரி தானே. நம்மள்ட்ட 170 ரூபாயில இருந்து 700 800 வரைக்குமே நம்மள்ட்ட சாரீஸ் இருக்குங்கண்ணா. பாருங்க, எல்லாமே எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? அந்த பார்டர் வச்ச சாரீஸ்லாம் இருக்கு பாத்தீங்களா? எல்லாமே 250 270 அந்த ரேஞ்ச் தானே வரும். லெனின் சாரி பாத்தீங்கன்னா 270 கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
வெறும் 270.
ஆமாண்ணா, லெனின் சாரி வெறும் 270 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இங்க பாருங்க, காட்டுற ஒரு சாரி காட்டுறேன் பாருங்க. காட்டன் சாரியில எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா?
ரொம்ப பெருசா இருக்க மாட்டேங்குது.
ஆமாங்கண்ணா, வெறும் 170 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
Super super bro.
இது ஃபுல்லாவே காட்டன் சாரி தான். நீங்க வந்தீங்கன்னா உட்காந்து பொறுமையா செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்கண்ணா. எல்லா விதமான காட்டன் சாரியுமே நம்மள்ட்ட அவைலபிளா இருக்குங்கண்ணா. ஒரு ஒரு டிசைனா காட்டுறேன் பாருங்க. அப்படியே பாத்தீங்களா எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா?
செம்மையா இருக்கு ப்ரோ.
எல்லாமே கிராண்டா இருக்கும்னா கட்டினா சூப்பரா இருக்கும். இது ஃபுல்லாவே காட்டன் சாரி தானே வச்சிருக்கோம். நீங்க எந்த மாதிரி காட்டன் சாரி கேக்குறீங்களோ அந்த மாதிரி காட்டன் சாரி எல்லாமே நம்மள்ட்ட இருக்குங்கண்ணா.
செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஆமாங்கண்ணா, வந்தேன்னா செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்கண்ணா. நம்மள்ட்ட இது மட்டும் தான் இருக்குங்களா? இல்லைன்னா லேடிஸ்க்கு தேவையான A to Z வரைக்கும் எல்லாமே நம்ம கடையில இருக்குங்கண்ணா. நீங்க ஈரோடு வந்தீங்கன்னா அந்த கடைக்கு ஒண்ணு இந்த கடைக்கு ஒண்ணு ஏறணும்னு அவசியமே இல்லை. நேரா ஈரோடு வரீங்களா, பன்னீர்செல்வம் பார்க் வாங்க, கேஎஸ் டெக்ஸ் எங்கன்னு கேளுங்க, கூட்டிகிட்டே வந்து விடுவாங்க. நேரா வந்தீங்கன்னா லேடிஸ்க்கு தேவையான எல்லா பொருளும் A to Z நம்ம கடையில எடுத்துக்கலாம்ண்ணா.
செம்ம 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 ப்ரோ.
எல்லாமே கம்மி பிரைஸ்ல கொடுத்துருக்கோம். தீபாவளி ஆஃபர் அதிரடியா போயிட்டு இருக்கு. வந்தீங்கன்னா ஒரு அல்ல அள்ளிட்டே போய்க்கலாங்கண்ணா.
சூப்பர் ப்ரோ. அடுத்து என்ன ப்ரோ பார்க்க போறோம்?
இப்ப அடுத்து பார்க்கலாம் வாங்க. இப்ப நம்ம அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஃபேன்சி சாரி பார்க்க போறோங்கண்ணா.
ஓகே,
வெறும் 170 ரூபாய்க்கு ஃபேன்சி சாரி கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
வெறும் 170க்கு.
ஆமாங்கண்ணா, வெறும் 170 ரூபாய்க்கு. நான் ஈரோடு மார்க்கெட்ல எங்கேயுமே கிடைக்காது. நம்ம கேஎஸ்எக்ஸ்ல 170 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் வச்சதுல பாத்தீங்களா எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? எல்லாமே 10 ரூபா 20 ரூபா டிஃபரன்ஸ்ல தானே இருக்கும். எல்லா விதமான ஃபேன்சி சாரியுமே நம்மள்ட்ட இருக்குங்கண்ணா. இங்க பாருங்க, இதெல்லாம் எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? இந்த மாதிரி சாரீஸ்லாம் எல்லா விதமான சாரீஸும் இருக்குன்னா இந்த ரேட் உங்களுக்கு தெரியலன்னா நீங்க இந்த அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு இந்த நான் கீழே ஒரு நம்பர் போட்டிருப்பேன், அந்த நம்பருக்கு இந்த போட்டோ அனுப்பிச்சுட்டு இது எவ்வளவு பிரைஸ்ன்னு கேட்டீங்கன்னா எல்லாமே சொல்லிடுறாங்கண்ணா. எல்லா விதமான ஃபேன்சி சாரியுமே இருக்குன்னா பிளவுஸ் பாருங்க தனியா வந்து எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? எல்லா விதமான ஃபேன்சி சாரி இருக்கும். 10 ரூபா 20 ரூபா டிஃபரன்ஸ்ல 700 800 ரூபா வரைக்குமே நம்மள்ட்ட ஃபேன்சி சாரி இருக்குங்கண்ணா. ஒன்னொன்னா காட்டுறேன், அப்படியே பாருங்கண்ணா எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. பெல்ட்டோட வந்துரும்னா ஒர்க் பிளவுஸ் பெல்ட்டோட வந்துரும்னா ஃபேன்சி சாரி கொடுத்துட்டு இருக்கோம். ஆமாண்ணா, பெல்ட்டோடய கொடுத்துட்டு இருக்கோம். இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? இதெல்லாம் ட்ரை கலர் இல்லைன்னா ஃபேன்சி சாரி 3 கலர் எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? எல்லாமே லோ ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். வந்தீங்கன்னா ஒரு அல்ல அள்ளிட்டு போயிடலாம். இந்த மாதிரி கிராண்டான சாரீஸ்ல பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு. இங்க பாருங்க, டபுள் கலர்ல வரும் பிளவுஸ்னா இது சாரினா எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? இது ஃபுல்லாவே பட்டு சாரி தான் வச்சிருக்கோம். இந்த மாதிரி சாரி எல்லாம் வெறும் 380 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். 380 270 ரூபாய்க்கு இந்த மாதிரி சாரீஸ் கொடுத்துருக்கோங்கண்ணா. இங்க இந்த ஃபுல்லாவே நான் இப்ப வந்து காட்டின எல்லாமே ஃபேன்சி சாரி தானா. வந்தீங்கன்னா ஒரு அல்ல அள்ளிட்டு போயிடலாம். எல்லாமே லோ ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். நான் காமிச்சதுல ரேட் தெரியலனா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சு நான் அந்த நம்பருக்கு நீங்க சென்ட் பண்ணீங்கன்னா நான் எவ்வளவு ரேட்டுன்னு சொல்லிடுறேன். எல்லாம் கம்மி பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ஆஃபர் வந்து தீபாவளி வரைக்கும் மட்டும்தானே இருக்கு. சீக்கிரமா வந்து எல்லாம் எடுத்துட்டு போயிருங்கண்ணா. இப்ப நம்ம அடுத்து பார்க்க போறது பட்டு சாரி பார்க்க போறோங்கண்ணா.
பட்டு சாரி
ஆமாங்கண்ணா, பட்டு சாரி நம்மள்ட்ட பாத்தீங்கன்னா 270ல இருந்தே இருக்குண்ணா வித் பிளவுஸோட.
என்ன ப்ரோ சொல்றீங்க?
ஆமாங்கண்ணா, அதிரடியான ஆஃபர் நம்ம கேஎஸ்எஸ்ல போயிட்டு இருக்கு. வெறும் 270 ரூபா. பல்லாக்கு பட்டு, பூந்தமிழ் பட்டு, 1 gram gold, 1 gram gold saree, celebrity sarees எல்லா விதமான பட்டுமே நம்மள்ட்ட அவைலபிளா இருக்குங்கண்ணா. அங்க பாருங்க, வரவேற்பே பட்டு வச்சுதானே வரவேற்பே பண்றாங்க பாருங்க. எல்லாமே சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? பிளிப்கார்ட்ல ஃபேமஸான பட்டு இருக்கு. இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, யூடியூப்ல ட்ரெண்டிங்கான சாரீஸ் இருக்கு. இங்க பாத்தீங்களா அம்பானி சாரி எல்லா வித ஆமாண்ணா அம்பானி சாரி எல்லா விதமான சாரீஸுமே நம்மள்ட்ட இருக்கு பாத்தீங்களா?
சாரி எல்லாமே
இந்த மாதிரி பட்டு சாரீஸுமே நம்மள்ட்ட அவைலபிளா இருக்கு. எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா?
பயங்கரமா இருக்கு.
ராயல் ஃபீல்ல இருக்கும் அந்த மாதிரி பட்டு சாரி எல்லாம் கட்டினீங்கன்னா. இது பாருங்க, பிளவுஸ் தனியாவே வந்துடும். எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா?
பயங்கரம் பயங்கரம் பயங்கரம்.
இங்க பாருங்க, எல்லாமே சூப்பரா இருக்குங்கண்ணா. இங்க பாருங்க, காஞ்சிபுரம் பட்டு எல்லாம் பாருங்க, நான் எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா?
காஞ்சிபுரம் பட்டு கூட வச்சிருக்கீங்க
ஆமாண்ணா, காஞ்சிபுரம் பட்டு வெறும் 700 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
வெறும் 700 ரூபாய்க்கு.
ஆமாங்கண்ணா, வெறும் 700 ரூபாய்க்கு கொடுத்துருங்க பாருங்க. இந்த மாதிரி பட்டு சாரீஸ் எல்லாம் எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? ஒரு ஒரு பட்டுமே காட்டுற பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க.
செம்மையா இருக்கு ப்ரோ. எல்லாமே பட்டு சாரி தான்.
எல்லாமே பட்டு சாரி தானே. எல்லா விதமான பட்டு சாரியுமே நம்மள்ட்ட அவைலபிளா இருக்குண்ணா. இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. பார்டரோட எவ்வளவு செமையா இருக்கு பாத்தீங்களா? எல்லாமே லோ பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். ரேட்டு தெரியல அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா இந்த போட்டோவை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு காமிங்க, நான் இந்த ரேட் என்னன்னு சொல்றேன். எல்லாமே சூப்பர் சூப்பர் டிசைன்ல எல்லாத்தையுமே கொடுத்துட்டு இருக்கோங்க. நாங்க பாருங்க, எல்லா சாரியுமே எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? அது மட்டும் இல்லைன்னா நம்மள்ட்ட இப்ப காலேஜ் ஃபங்க்ஷன்ஸ் அந்த மாதிரிலாம் ஏதோ எல்லாம் செட் சாரியா போடுவாங்கல்ல பாத்தீங்களாண்ணா, அதுவுமே நம்மள்ட்ட அவைலபிளா இருக்குங்க பாத்தீங்களா?
என்ன ப்ரோ அதுவும்
எல்லாமே அவைலபிளா இருக்குண்ணா. எல்லாமே லோ பிரைஸ்ல கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாம கோயிலுக்கு போட்டு போறாங்களே அந்த மாதிரி சாரீஸுமே நம்மள்ட்ட அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி சாரீஸ்லாம் வெறும் 270 ரூபால இருந்தே நம்மள்ட்ட அவைலபிளா இருக்குங்கண்ணா.
சரி சரி, 270
ஆமாங்கண்ணா, 20 வேணுமா, 30 வேணுமா, 50 வேணுமா, எத்தனை வேணுமோ வந்து தாராளமா எடுத்துக்கலாங்கண்ணா. எல்லாமே லோ பட்ஜெட்ல கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லைன்னா நம்மள்ட்ட லுங்கியுமே அவைலபிளா இருக்குங்கண்ணா. வெறும் 75 ரூபால இருந்து லுங்கி ஆரம்பிக்குதுண்ணா.
வெறும் 75.
வெறும் 75 ரூபாய்க்கு லுங்கி கொடுத்துருக்கோங்கண்ணா. மூட்டினது 100 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. மூட்டினது மூட்டாதது ரெண்டுமே நம்மள்ட்ட அவைலபிளா இருக்குங்கண்ணா.
எது பார்த்து நம்ம வந்தா போதும்.
வந்தா போதும்னா ஒரு அல்ல அள்ளிட்டு போயிடலாம்னா வரவேற்ப பட்டு வச்சுதான் வரவேற்கிறோம். எல்லாமே லோ பிரைஸ்ல போயிட்டு இருக்கு. இந்த ஆஃபர் பாத்தீங்கன்னா தீபாவளி வரைக்கும் மட்டும்தான். அதுக்கப்புறம் இந்த ஆஃபர் கிடையாதுன்னா வேற ஆஃபர் போட்டுருவோம்.
ப்ரோ, நம்ம கடை எங்க ப்ரோ வந்து லொகேட் ஆயிருக்கு?
நான் நம்ம கடை பாத்தீங்கன்னா பன்னீர்செல்வம் பார்க்குங்கண்ணா. பன்னீர்செல்வம் பார்க்ல இருந்து ஸ்ட்ரெயிட்டா வந்தீங்கன்னா பெரிய மாரியம்மன் கோயில், அதுக்கு ஆப்போசிட்ல SRM ஒன்று இருக்கும்ண்ணா. அந்த பக்கத்துலயே வந்து காமராஜர் ஸ்ட்ரீட்னு சொல்லுவாங்க. அதுல ஸ்ட்ரெயிட்டா வந்தீங்கன்னா அங்காள பரமேஸ்வரன் கோயிலுக்கு லெஃப்ட் சைட்ல நம்ம கடை லொக்கேட்டா இருக்குன்னா.
Okay
நம்ம கடை பேர் பாத்தீங்கன்னா KS டெக்ஸ்னா.
okay bro,
நம்ம கடை வந்து ஈரோட்ல இருக்குங்கண்ணா. எல்லாமே கம்மி ரேட்ல கொடுத்துருக்கோம். எல்லாமே ஆஃபர் ரேட்டு. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே சீக்கிரமா நேர்ல வர ட்ரை பண்ணுங்கண்ணா. முடியலன்னா வீடியோ கால் பண்ணுங்க. அந்த ஆஃபருமே நம்மள்ட்ட இருக்குங்கண்ணா. வீடியோ கால் பண்ணீங்கன்னா நான் எல்லா சாரியும் காட்டுறேன். அதுல செலக்ட் பண்ணி கூட நீங்க எடுத்துக்கலாங்கண்ணா. மினிமம் பர்ச்சேஸ் 5000 ரூபாய்க்கு எடுக்குங்கண்ணா. 5000 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா ஆஃபர் இருக்கு. 10,000 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா ஆஃபர் இருக்கு. எல்லாருமே வரவங்க மினிமமே 20,000 ரூபாய்க்கு தான் எடுக்கிறாங்க. ஒரு சில பேர் 5000 ரூபாய்க்கு எடுக்கிறாங்கன்னா எல்லாமே சூப்பரா இருக்கு.
okay bro, okay bro,
எல்லாம் புது புது டிசைன்ஸா இருக்கு. இன்ஸ்டாகிராம், யூடியூப், ஃபேஸ்புக் எல்லாம் ட்ரெண்டிங்கான சரி எல்லாமே நம்மள்ட்ட அவைலபிளா இருக்கு. வந்தீங்கன்னா ஒரு அல்ல அள்ளிட்டு போயிடலாங்கண்ணா.
okay
இப்ப நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா பியூர் காட்டன் சாரி பார்க்க போறோங்கண்ணா.
okay bro.
Pure cotton sorry வெறும் 250 ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா.
வெறும் 200
வெறும் 250 ரூபாண்ணா. அதே பிளவுஸோட வேணும்னா 300 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
300.
பிளவுஸோட 300 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோங்க. இங்க பாருங்கண்ணா, இதெல்லாம் 280 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. வெறும் 250.
பயங்கரமா இருக்கு ப்ரோ.
இதெல்லாம் 350ண்ணா. 10 10 ரூபா 20 20 ரூபா டிஃபரன்ஸ்ல நிறைய வெரைட்டில நம்மகிட்ட வச்சிருக்கோண்ணா. எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா?
செம்மையா இருக்கு,
ஒன்னொண்ணுமே சூப்பரா இருக்கும் பாருங்க. அப்படியே ஒன்னொன்னா காட்டுறேன் பாருங்க. பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? எல்லாமே பியூர் காட்டன் சாரீஸ்னா பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்களா. எல்லாமே பியூர் காட்டன் சாரீனா. அது மட்டும் இல்லைன்னா நம்மள்ட்ட பாத்தீங்கன்னா அங்கதான் இருக்குல்ல, இல்ல இங்கே இருக்கு பாருங்க. இதுவும் நீங்க பார்த்து எடுத்துக்கலாம். நாங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா?
பயங்கரமா இருக்கு bro.
எல்லாமே பியூர் காட்டன் சாரீஸ்னா.
Super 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 bro.
பாருங்க இது ஃபுல்லாவே இருக்குங்க. நாங்க எல்லாமே இருக்கு. எல்லாமே பியூர் காட்டன் சாரீஸ்னா லோ பிரைஸ்ல கொடுத்துருக்கோம். இதெல்லாம் 350 ரூபா ரேஞ்ச், அந்த ரேஞ்ச்ல வருங்கண்ணா. பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? எல்லாமே பியூர் காட்டனுங்கண்ணா.
பயங்கரமா இருக்கு நம்ம கேஎஸ்ல.
ஆமாண்ணா, எல்லாமே அதிரடியான ஆஃபர் போயிட்டு இருக்குண்ணா. எல்லாமே லோ பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். வாங்க எல்லாம் தாராளமா எடுத்துக்கலாங்கண்ணா.
சூப்பர். அடுத்தது என்ன ப்ரோ பார்க்க போறோம்?
அடுத்து வாங்கண்ணா பார்க்கலாம். பார்க்க போறது பாத்தீங்கன்னா இன்ஸ்கர்ட் பார்க்க போறோங்கண்ணா.
ஓகே,
வெறும் 60 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
வெறும் 60 ரூபாய்.
வெறும் 60 ரூபாய். இங்க பாருங்க ஓவர்லாக் அடிச்சு கொடுத்துருவோம். நீங்க வாங்கிட்டு போய் ஸ்டிச் பண்ணணும் அவசியமே. குவாலிட்டி பாருங்க, வெறும் 60 ரூபாய்க்கு இன்ஸ்கர்ட் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி 6 பார்ட்ல இருந்து 7 part, 8 part, 9 part, 10 part வரைக்குமே நம்மள்ட்ட அவைலபிளா இருக்கிறோம். இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? இது சிங்கிள் பீஸ் கொடுக்க மாட்டேன்னா கட்டுக்கு 15, 20, 30 அந்த மாதிரி தானே கொடுப்போம். இந்த மாதிரி பாருங்க எவ்வளவு சூப்பரா வச்சிருக்கோம். நிறைய இருக்குன்னா எம்ப்ராய்டிங் ஒர்க் போட்டது எல்லாமே நம்மள்ட்ட வச்சிருக்கோம்னா இங்க மட்டும் தான் இருக்கு அப்படிலாம் இல்ல. மேல பாருங்க எவ்வளவு குமிச்சு வச்சிருக்கோம் பாருங்க. மேல ஃபுல்லாமே இன்ஸ்கர்ட் தானே வச்சிருக்கோம். 6 பார்ட்ல இருந்து 10 பார்ட் வரைக்கும் எல்லா விதமான இன்ஸ்கர்ட்டுமே நம்மள்ட்ட இருக்குங்கண்ணா. எந்த மாதிரி கேக்குறீங்களோ எல்லாமே இருக்குன்னா தீபாவளி ஆஃபர் எல்லாம் சரவடியா கொடுத்துட்டு இருக்கோம். வந்தீங்கன்னா அள்ளிட்டு போயிடலாங்கண்ணா.
ஃபுல்லாவே வச்சிருப்பீங்க.
ஆமாங்கண்ணா, அது ஃபுல்லாவே இன்ஸ்கர்ட் தானே வச்சிருக்கோம்.
ஓகே ப்ரோ, அடுத்து என்ன ப்ரோ பார்க்க போறோம்?
அடுத்து வாங்க நான் பார்க்கலாம். நம்ம பார்க்க போது பாத்தீங்கன்னா நைட்டி வெரைட்டில பார்க்க போறோங்கண்ணா.
நைட்டிங்களா?
ஆமாண்ணா, நைட்டி வெரைட்டில பார்க்க போறோம். வெறும் 100 ரூபாய்க்கு நைட்டி கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
என்ன ப்ரோ, வெறும் 100 ரூபாய்க்கா?
ஆமாண்ணா, வெறும் 100 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம் பாருங்க. நைட்டில பாருங்க, இந்த மாதிரி இருக்கும் பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா?
பயங்கரமா இருக்கு ப்ரோ.
வெறும் 100 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம்னா. இதுவுமே பாத்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் கிடையவே கிடையாது. ஒரு கட்டா தான் எடுத்துக்கணும்.
கட்டுக்கு என்ன ப்ரோ வருது?
ஒரு கட்டுல 4 பீஸ் 5 பீஸ் வரும்னா வந்த கலரை ரிப்பீட் ஆகாது, வந்த டிசைனே வராது. எல்லாமே சூப்பரா இருக்கும். வேற வேற டிசைன்ல வேற வேற கலர்ல தானே இருக்கும். 5 பீஸ் வருங்கண்ணா. 100 ரூபாயில இருந்தே நம்மள்ட்ட இருக்குங்கண்ணா. 380 வரைக்குமே நம்மள்ட்ட இருக்கு. இந்த மாதிரி நைட்டிஸ்ல பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா?
நைட்டியா ப்ரோ?
நைட்டி தானா, ஆனா நைட்டி மாதிரியே இருக்காது பாக்க, அவ்வளவு சூப்பரா இருக்கும் பாருங்க.
ஆமா ப்ரோ, நைட்டி மாதிரியே தெரியுது.
ஆமாங்கண்ணா, நைட்டி மாதிரியே தெரியாது பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? எல்லா விதமான டிசைன்ஸ்லயுமே நம்மள்ட்ட அவைலபிளா இருக்குண்ணா. எல்லா சைஸ்லயுமே நம்மள்ட்ட இருக்கு. சின்ன குழந்தைங்க போடுற மாதிரி நம்மள்ட்ட இல்லைங்கன்னா பெரியவங்க போடுற மாதிரி தான் நைட்டிஸ்லாம் நம்மள்ட்ட இருக்கு. ஜிப்பு, பைப்பு அந்த மாதிரி எல்லாமே நம்மள்ட்ட இருக்குங்கண்ணா.
ப்ரோ, எல்லா மாடலுமே வச்சிருக்கீங்க.
காலர் வச்சது. ஆமாண்ணா, எல்லா மாடலையுமே நைட்டி வச்சிருக்கோம்னா. இந்த மாதிரி ஃபுல்லாவே பாத்தீங்களா, இது ஃபுல்லாவே நைட்டி தானே அடிக்க வச்சிருக்கேன். இது சிங்கிள் பீஸ் கிடையவே கிடையாது, கட்டா தான் எடுத்துக்கணும் பாருங்க. ஒரு ஒரு கலரையும் காட்டுற பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? ஒரு ஒரு டிசைனுமா காட்டுற பாருங்க, எல்லாமே வேற வேற டிசைன்ல தான் இருக்கும். வந்த டிசைனே ரிப்பீட் ஆகாதுங்க பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? வேற வேற கலர் தான், வந்த கலரே வரவே வராது. இந்த மாதிரி நைட்டிஸ்ல பாத்தீங்களா எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. எல்லாமே வேற வேற டிசைன்ல தான் வருங்கண்ணா. ஒரே டிசைன்ல எந்த நைட்டியுமே வராது, எல்லாமே கட்டா தானே எடுத்துக்கணும். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா காட்டன் நைட்டிஸ் இங்க பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? மெட்டீரியல் பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு.
காட்டன் நைட்டிஸும் பார்த்தீங்கன்னா கிடைக்குது.
காட்டன் நைட்டிஸ்மே நம்மகிட்ட அவைலபிளா இருக்குன்னா எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? இது ஃபுல்லாவே காட்டன் நைட்டிஸ் தானே வச்சிருக்கோம்.
கிடைக்குது.
ஆமா, நான் மலை மாதிரி குமிச்சு வச்சிருக்கேன். நான் வந்தீங்கன்னா ஒரு அள்ள அள்ளிட்டு போயிடலாம். இது ஃபுல்லாவே நைட்டிஸ் தானே வச்சிருக்கேன். இங்க பாருங்க, நான் எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? எல்லாமே வேற வேற டிசைன், ஒரே டிசைனே ரிப்பீட் ஆகாதுன்னா எல்லாம் வேற வேற டிசைன்ல கொடுத்துட்டு இருக்கோங்கன்னா. தீபாவளிக்காக பிரம்மாண்டமான ஆஃபர் போயிட்டு இருக்கு, யாரும் மறந்துடாதீங்க. கேஎஸ் டெக்ஸ் தயவு செஞ்சு வந்து விசிட் பண்ணிருங்க. ஒரு அல்ல அள்ளிட்டு போயிடலாம்னா இந்த தீபாவளி கேஎஸ் டெக்ஸ் கூட தான் நீங்க கொண்டாடுவீங்க.
செம்ம ப்ரோ, சூப்பர் சூப்பர் சூப்பர். இன்னும் என்னென்ன ப்ரோ இருக்கு
இன்னும் நிறைய ஆஃபர் இருக்குன்னா வாங்க அப்படியே ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம்.
ப்ரோ? அடுத்து என்ன ப்ரோ பார்க்க போறோம்?
நான் இப்ப நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா பிளவுஸ் பார்க்க போறோங்கண்ணா.
ஓகே ப்ரோ,
வெறும் 20 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
வெறும் 20.
ஆமாண்ணா, வெறும் 20 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோங்கண்ணா. இந்த மாதிரி பிளவுஸ் தான் நம்மள்ட்ட இருக்குல்ல, பாக்காதீங்க. இங்க பாருங்க, எல்லா விதமான பிளவுஸுமே இருக்கு. இதெல்லாம் சாம்பிள் தான் எடுத்து போட்டிருக்கேன் பாருங்க. நான் டிசைன் எம்ப்ராய்டிங் போட்டது எல்லா விதமான பிளவுஸுமே இருக்கு. இந்த மாதிரி வேணும்னாலும் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். எல்லாமே 20 ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் ஆகுதுண்ணா நம்மள்ட்ட பிளவுஸ் பாத்தீங்கன்னா. ஆமாண்ணா, வெறும் 20 ரூபாயில இருந்து பிளவுஸ் போட்டுட்டு இருக்கோம்னா. இது மட்டும் தான் நம்மகிட்ட பிளவுஸ் இருக்கலாம் நினைச்சிடவே நினைச்சிடாதீங்க. பாருங்க, கடல் மாதிரி அடிக்க வச்சிருக்கோம். இங்க இருந்து அது வரைக்கும் இருக்காது, எல்லாமே பிளவுஸ் தானா. இது ஃபுல்லாவே பிளவுஸ் தானே கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க நேர்ல வந்தீங்கன்னா பார்த்து பிடிச்சதே எடுத்துக்கலாம்னா. சின்னவங்கல இருந்து பெரியவங்க வயசானவங்க போடுற வரைக்கும் எல்லா பிளவுஸுமே நம்மள்ட்ட அவைலபிளா இருக்குன்னா எல்லாம் லோ ரேட்ல கொடுத்துருக்கோம். தயவு செஞ்சு வாய்ப்பு யாரும் விட்டுறாதீங்க, எல்லாம் சீக்கிரமா வர பாருங்கண்ணா.
20 ரூபாய்க்கு
ஆமாங்கண்ணா, உண்மையாலுமே 20 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்னா யாருமே தர மாட்டாங்க ஈரோட்ல. நம்ம கேஸ் டெக்ஸ்ல 20 ரூபாய்க்கு பிளவுஸ் தந்துட்டு இருக்கோங்கண்ணா. பாருங்க, ஒரு ஒரு டிசைன் அப்படியே காட்டுங்க.
பயங்கரமா இல்ல, குமிச்சு வச்சிருப்பீங்களா இருக்குது.
அது மட்டும் இல்லைங்கண்ணா, நம்மள்ட்ட பாத்தீங்கன்னா லேடிஸ் ஜென்ஸுக்கு தேவையான இன்னர்ஸுமே நம்மள்ட்ட அவைலபிளா இருக்குண்ணா. எல்லாமே பிராண்டட் இன்னர்ஸா வச்சிருக்கோம்னா நம்மள்ட்ட எல்லா சைஸ்லயுமே நம்மள்ட்ட அவைலபிளா இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஜென்ஸுக்கு ஒயிட் ஷர்ட் அதுவும் பிராண்டடு அவைலபிளா இருக்குன்னா 36 சைஸ்ல இருந்து 44 சைஸ் வரைக்கும் ஒயிட் ஷர்ட் நம்மள்ட்ட அவைலபிளா இருக்குண்ணா. எல்லாமே லோ பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். யாரும் இந்த வாய்ப்பை விட்டுறாதீங்க, கொஞ்சம் சீக்கிரமா வர பாருங்க. அது மட்டும் இல்ல, நம்மள்ட்ட பாத்தீங்கன்னா காம்போ வேஸ்ட் செட்டுமே அவைலபிளா இருக்குங்கண்ணா. ஆமாண்ணா, காம்போ வேஸ்ட் செட்டுமே அவைலபிளா இருக்குங்கண்ணா. இப்ப காம்போ வேஸ்ட் செட்ல ஒரு சாம்பிள் ஒன்று காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி தானே நம்மள்ட்ட காம்போ வேஸ்ட் செட்டு இருக்குங்கண்ணா. எல்லாமே கம்மி பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க ஒரு சாரி எடுத்து அந்த சாரிக்கு மேட்சிங்கா இந்த வேஸ்ட் செட் வேணும் அப்படின்னு கேட்டா கூட அதுவும் கொடுத்துட்டு இருக்கோம். ஆமாண்ணா, அதுவும் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. எல்லாமே கம்மி பிரைஸ்ல கொடுத்துருக்கோம். தீபாவளி ஆஃபரா பிரம்மாண்டமா எல்லாம் போயிட்டு இருக்கு. இந்த வாய்ப்பை யாரும் தயவு செஞ்சு விட்டுறாதீங்க, அப்புறம் ஃபீல் பண்ணுவீங்க. இந்த தீபாவளி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் போயிட்டு இருக்கு. தயவு செஞ்சு எல்லாமே சீக்கிரமா நேர்ல வர பாருங்கண்ணா.
ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா இந்த தீபாவளி ஆஃபரை பத்தி கொஞ்சம் சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்கண்ணா, எந்த சேலை எடுத்தாலும் 1 ரூபான்னு சொல்லி அதானே கேக்குறீங்க.
ஆமா ப்ரோ, அதே தான் அதே தான்.
ஆமாங்கண்ணா, அந்த ஆஃபர் நிச்சயமா தந்துட்டு இருக்கோங்கண்ணா. கேஸ் டெக்ஸ்ல அந்த ஆஃபர் அவைலபிளா இருக்கு. எந்த சாரி எடுத்தாலும் 1 ரூபா. பூனம் சாரி எடுத்தா 1 ரூபா, கிரேப் சாரி எடுத்தா 1 ரூபா, பட்டு சாரி எடுத்தா 1 ரூபா, கிரேப் சாரி எடுத்தா 1 ரூபா, காட்டன் சாரி எடுத்தாலும் 1 ரூபா. மொத்தம் 4 வெரைட்டியான சாரி 1 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். 1 ரூபா தீபாவளி ஆஃபரை பிரம்மாண்டமா ஈரோடு மார்க்கெட்ல எந்த கடையிலுமே இந்த ஆஃபர் போல நம்ம கேஸ் டெக்ஸ்ல அந்த ஆஃபர் கண்டிப்பா இருக்கு, நிச்சயமா இருக்கு. இந்த ஆஃபர் எப்படின்னு சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க, தெளிவா கேட்டுக்கோங்க. 10,000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணா 10 ரூபா கொடுத்து 10 சேலை எடுத்துக்கலாம். 10 ரூபா கொடுத்து 10 சேலை. பூனம்ல வேணுமா 10 சேலை, கிரேப்ல வேணுமா 10 சேலை, காட்டன்ல வேணுமா 10 சேலை, பட்டுல வேணுமா 10 சேலை. திருப்பி சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. 10,000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணா 1 ரூபா கொடுத்து ஒரு சேலை, 10 ரூபா கொடுத்து 10 சேலை எடுத்துக்கலாம். அதிரடியான ஆஃபரு. ஈரோடு மார்க்கெட்ல கிடையவே கிடையாது இந்த ஆஃபரு. நம்ம கேஎஸ் டெக்ஸ்ல இந்த ஆஃபர் அவைலபிள் இருக்குன்னா சீக்கிரம் யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. சீக்கிரமா எல்லாம் கிளம்பி வாங்கலாம்.
சூப்பர் ப்ரோ, சூப்பர் ப்ரோ, நன்றி நன்றி நன்றி.
நன்றிங்கண்ணா.